ஒரு மாதத்தில் எதற்காக இந்த சீர்திருத்தம் தேவை என்று தேர்தல் ஆணையம் நினைக்கிறது? 2002ஆம் ஆண்டு இந்த தேர்தல் சீர்திருத்தம் SIR வரும்பொழுது ஓராண்டுகள் எடுத்துக்கொண்டீர்கள் அல்லவா? இப்பொழுது ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறீர்கள்? எதற்காக அரசு ஊழியர்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும்? அரசியல் கட்சிகளுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்ற கேள்விகள் எல்லாம் எழுகிறது. ஆகவே ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் என்று சொல்லுவார்களே, பாஜக ஆளும் மாநிலங்களில் இப்படிப்பட்ட அவசர நிலையை ஏன் நீங்கள் அமல்படுத்த மறுக்கிறீர்கள்? அப்படி என்றால் அமைதி பூங்காவாக எந்தெந்த மாநிலம் இருக்கிறதோ, மக்கள் எங்கெங்கெல்லாம் அமைதியாக பாதுகாப்பாக வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இவர்களுடைய வாழ்வுரிமையை பறிக்க வேண்டும், மகிழ்ச்சியை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அரசு நமக்கு தேவையா? இதுதான் இன்று மக்கள் முன் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. நாங்கள் எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்வுரிமை, எங்களுடைய வாக்குரிமை, எங்களுடைய வழிபாட்டு உரிமை. எல்லோரும் பேசினார்கள். அயோத்தியில் என்ன நடந்தது? உச்ச நீதிமன்றத்தில் மனு கொடுக்கிறார்கள், ஒரு அரசு கொடுக்கிறது. எந்தவித சங்கடமும் வராமல், எந்தவித கலவரமும் இல்லாமல் எங்களுடைய வழிபாட்டு உரிமையை நாங்கள் வழிபடுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று உச்ச நீதிமன்றமும் நம்பியது, ஒன்றிய அரசும் நம்பியது. ஆனால் பாதகர்கள் என்ன செய்தார்கள்? பாபர் மசூதியை இடித்தார்கள். எதற்காக டிசம்பர் 6ஆம் தேதி குறிவைக்க வேண்டும்? 5ஆம் தேதி இடித்திருக்கலாம், அல்லது 7ஆம் தேதி இடித்திருக்கலாம். 6ஆம் தேதி என்றால் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்க வேண்டும். சிறுபான்மை மக்களையும் அவமானப்படுத்த வேண்டும், எதிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நினைவு தினம் இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் அனுஷ்டிக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் சாலைகளை அம்பேத்கருடைய படத்தை வைத்து மலர் வளையம் வைக்கிறார்கள், மரியாதை செலுத்துகிறார்கள். அதையும் சீர்குலைக்க வேண்டும் என்று ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்ற அடிப்படையில இரண்டு திட்டங்களையும் போட்டு ஒரே நேரத்தில் அமல்படுத்தி இன்று நாடு முழுவதும் காவல்துறை பரிசோதனை, யாரும் நிம்மதியாக நடமாட முடியாது, எச்சரிக்கையோடு செல்லுங்கள் என்று சொல்லுகிறார்களே, என்ன காரணம்? பாபர் மசூதியை ஏன் 6ஆம் தேதி இடித்தீர்கள்? இஸ்லாமிய மக்களும் பட்டியலின மக்களும் ஒருவரோடு பின்னி பிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும். ஆனால் மக்கள் எழுச்சியோடு தலை நிமிர்ந்து நாங்கள் பாபர் மசூதியை இடித்த நாளை தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்துவோம், கவனத்தை ஈர்ப்போம், உங்களுக்கு எதிராக நாங்கள் முழங்குவோம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நினைவேந்தலையும் நாங்கள் அனுஷ்டிப்போம் என்று தொடர்ந்து மக்கள் களத்திலே இருக்கிறார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒரு ஆட்சி யாருக்கான ஆட்சி? பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போது எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு ஆர்டிக்கல் எழுதி வைத்திருக்கிறார். எதற்காக?
ஆர்டிகல் 200, ஆர்டிகல் 201, ஒன்றிய அரசு மாநில அரசும் எப்படி நடக்க வேண்டும்? பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அந்த ஆட்சியில் ஏற்படுத்துகின்ற தீர்மானத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும். ஆளுநர் என்பவர் தபால்காரர் தான். ஒரு அரசு, பெரும்பான்மையான அரசு, பெரும்பான்மை மக்களால் அமைக்கப்பட்ட அரசு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்ட்ரி எந்த மசோதாவை சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள் நீங்கள் வாங்கி அங்கு இருக்கின்ற குடியரசுத் தலைவருக்கு அனுப்பும் வேலைதானே தவிர பரிசீலிப்பது உன்னுடைய வேலை இல்லை. அதுதான் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னார். அருமையான அரசியலமைப்பு சட்டம், the first class Indian constitution third class லீடரிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்றார். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு அவர் செய்த வார்த்தைகள், சொன்ன வார்த்தைகள், அருமையான அரசியலமைப்பு சட்டம் மூன்றாம் தரப்பட்ட அரசியல்வாதியிடம் மாட்டி 10.5 ஆண்டுகளாக 11 ஆண்டுகளாக சிக்கி தவிக்கிறது என்றால் அதுதான் திருப்பரங்குன்றம் ஆகட்டும் அயோத்தி ஆகட்டும். திருப்பரங்குன்றத்தை பற்றி இப்ப எல்லோரும் பேசினார்கள். என்ன நடந்தது திருப்பரங்குன்றத்தில்? உச்ச நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை விசாரிக்க இருக்கிறார்கள். சட்டத்திற்கு அப்பாற்பட்டு யாரும் விசாரிக்க முடியாது. ஏற்கனவே பல தீர்ப்புகள் வந்திருக்கின்றன. அந்த தீர்ப்பெல்லாம் 2014 17 தீர்ப்புகள்லாம் படித்து பார்த்தால் தெரியும். இது எப்படி உத்தரப்பிரதேசத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தார்களோ அதே போன்ற ஒரு கும்பல் வருடா வருடம் கார்த்திகை தீபம் என்ற பெயரில் அங்கு போய் நிற்கிறீர்களா? எதற்காக? 6 படை வீடு இருக்கிறது. பழனிக்கு போங்கள், திருத்தணிக்கு போங்கள், பழமுதிர் சோலைக்கு போங்கள், திருச்செந்தூருக்கு போங்கள். அங்கெல்லாம் விளக்கு ஏற்ற தயாரா இல்லாதவர்கள் ஏன் திருப்பரங்குன்றத்தை மட்டும் தொடுகிறீர்கள்? எதற்காக திருப்பரங்குன்றத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள்? அங்குதான் கலவரத்தை ஏற்படுத்த முடியும், அங்குதான் தர்கா இருக்கிறது. ஆகவே அங்கே பிரச்சனை ஏற்படுத்தலாம். அந்த ஊர் மக்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே கிடையாது. கடையடைப்பு செய்யுங்கள் என்று தொடர்ந்து 4 நாட்களாக வலியுறுத்தி வருகிறார்கள். அங்கிருக்கின்ற வெகுஜன மக்கள், வியாபாரிகள் சொல்லுகிறார்கள், கீழே கந்தர் மேல சிக்கந்தர், எத்தனை நூறு ஆண்டுகள் நாங்கள் அண்ணனாகவும் தம்பியாகவும் மாமாவும் மைத்துனாக காக்கா என்று சொல்லும் அளவிற்கு நாங்கள் உறவு இருக்கிறது. நாங்கள் யாருக்கு எதிராக கடையடைப்பு செய்ய வேண்டும்? கடையடைப்பு செய்ய முடியாது. நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று அனைத்து இந்துக்களும் மதுரையை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த RSS பிஜேபியும் தஞ்சாவூர்ல இருந்து ஒருத்தன் இறக்குமதி பண்றாங்க. அவர் தான் பெட்டிஷனர். தஞ்சாவூர்ல இருந்து வந்து அவர் கலவரத்தை ஏற்படுத்துவாராம். கையை கட்டி வாயை பத்தி வேடிக்கை பார்த்துட்டு அரசு வெளியே போயிடணும். அது வேற அரசு. இப்ப நடக்கின்ற அரசு தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசு அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் பல முறை சொன்னோம், தொட்டா ஷாக் அடிக்க, நீங்க எல்லாரையும் தொட்டு பார்த்துடலாம், தமிழ்நாட்டு முதலமைச்சரை அவ்வளவு எளிதாக தொட முடியாது. ஒருபோதும் மக்கள் நலனிலிருந்து பின்வாங்க மாட்டார். எது சரியோ முடிவு தீர்க்க தரிசனமாக தைரியமாக எடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய நலனையும் தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாப்பையும் எந்த விதத்திலும் எந்த கொம்பன் சொன்னாலும் சமாதானம் செய்து கொள்ள முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே இருக்கிறார் என்பதை பாஜகவும் RSS புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. எங்களுடைய மக்களுடைய வாழ்வுரிமை, எங்களுடைய வாக்குரிமை, எங்களுடைய வழிபாட்டு உரிமை, இந்த உரிமையை அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கின்ற சட்ட பாதுகாப்பை நிலைநிறுத்த வேண்டும், மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும். மோடி அரசு, பிஜேபி அரசு, இந்த மக்களுக்கு எதிரான கொடிய எண்ணங்களை நீ கைவிடு. அடுத்த முறை நீங்கள் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பில்லை. 400 தொகுதி வருவோம் என்று மக்களை சந்தித்தீர்கள், பாஜக ஆட்சி என்று சொன்னீர்கள். ஆனால் மக்கள் என்ன சொன்னார்கள்? உனக்கு பாஜக ஆட்சி இல்லை, கூட்டணி ஆட்சி. 2 பேர் முட்டு கொடுத்தால் தான் உன்னால் ஆட்சி நடத்த முடியும் என்று ஒரு முட்டு சந்திரபாபு நாயுடு, இன்னொரு முட்டு நிதிஷ்குமார். 2 கால்களில் தான் இருக்கிறார்கள். 2 கால்கள் வேறொருவருடைய கால், நாற்காலியில் அமர முடியாது. இன்னும் 3 ஆண்டுகளில் ஆட்சி மாற்றம் வரும். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வருவார். அச்சமில்லாமல் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எல்லா மக்களும் வாழ்வதற்கான ஒரு பிரதமர் வருவார். அவர்தான் தலைவர் ராகுல் காந்தி. மோடி அவர்களே, பாஜக ஆட்சியே உங்க நாட்கள் எண்ணப்படுகின்றன. எப்பொழுது வேண்டுமானால் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் உங்களிடமிருந்து மக்களிடம் வருவார்கள். அன்று உங்களுடைய ஆட்சி கீழே விழும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. எவ்வளவு காலம் மக்களை அச்சுறுத்தலிலே வைக்க முடியும்? எவ்வளவு காலம் மக்களை பயமுறுத்தியே வைக்க முடியும்? இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டிலே பல தலைவர்களை இந்த நாடு பார்த்திருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கம் 1885 140 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கும் பொழுது இப்படிப்பட்ட தலைவர்களை பார்த்திருப்பார்களா எங்கள் தலைவர்கள்? பரங்கி தலைவர் பிரிட்டிஷ்காரை விரட்டி அடித்தார்கள். ரத்தமின்றி ஆயுதமின்றி விடுதலையை பெற்றார்கள். அதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பெருமை. ஆட்சிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் இருக்கின்ற கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் கிடையாது. எல்லா மக்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும், அவர்களுக்காக இருக்க வேண்டும் என்றுதான் எங்கள் தலைவர் பெருமக்கள் எங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் RSS பிஜேபியும் என்னை போன்று தலை நிமிர்ந்து சொல்ல முடியுமா என்று கேட்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் 420 சட்டமன்ற தொகுதிகள், அங்க ஒருவர் கூட இஸ்லாமியர் கிடையாது, ஒருவர் கூட கிறிஸ்தவர் கிடையாது. கேட்டால் நாங்கள் இந்து அமைப்பு, இந்துக்களை மட்டும்தான் நிறுத்துவோம் என்று சொல்லுகிறார்களே. ஆனால் இந்த தேசத்தின் மீது அவருடைய மதிப்பு எவ்வளவு என்பதை உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வைத்திருக்கின்ற கோரிக்கையை ஏற்று அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்போம். என்றென்றும் காங்கிரஸ் பேரியக்கம் உங்களோடு சேர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடும் போராடும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.